Welcome to Paris kitchen. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டிங்கன்னா சங்கரா மீன் குழம்பு தான் இன்னைக்கு வைக்க போகிறேன். இன்றைக்கி அது நம்ம எப்படி க்ளீன் பண்ண போகிறோன்றது இப்போ பார்க்கலாம் வாங்க. சங்கரா மீன் பாருங்களேன்.
இப்போ பாருங்கள், நம்ம மீனை எப்படி க்ளீன் பண்ணலாம் அப்படிங்கிற ப்ராசஸ் பார்க்கலாம். பாருங்கள், ரொம்ப கஷ்டமெல்லாம் இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்மளே இது வீட்டில் நம்மளே கத்திரி இருந்தால் போதும், நம்மளே க்ளீன் பண்ணிக்கலாம். பாருங்கள், சைடில் இருக்கிற முள்ளெல்லாம் செதிலெல்லாம் வெட்டி விட்டுக்கிட்டு உள்ளே இருக்கிற அழுக்கு மட்டும் நம்ம எடுத்தால் போதும். அதுக்கப்புறமா அதில் இருக்கிற செதிலெல்லாம் நம்ம கத்தி வச்சு சுரண்டணும். ஒரு தடவை நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு க்ளீன் பண்ணுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி செதில் கத்தி வச்சு ரெண்டு பக்கம் சுரண்டி விட்டோம்னா போதும். இப்போ நல்லா நம்ம க்ளீன் பண்ணியாச்சு. இதே மாதிரியே நம்ம எல்லா மீனையும் கழுவி எடுத்துக்கலாம். இதுக்குள்ளார வெள்ளையாக இருக்கும். மற்ற மீன்களெல்லாம் பார்த்திங்கன்னா அழுக்கு கருப்பாக இருக்கும். இந்த மீனில் மட்டும் பார்த்திங்கன்னா வெள்ளையாக இருக்கும். நம்ம அந்த வெள்ளையாக இருக்கிறத நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும். பார்த்திங்களா, இந்த மாதிரி நம்ம கை வச்சு கத்தி வச்சு நம்ம நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும். இதே மாதிரி நம்ம எல்லா மீனையும் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். கடைசியாக பார்த்திங்கன்னா அது ரெண்டு தடவை வாஷ் பண்ணிவிட்டு நம்ம நல்லா உப்பு போட்டு கழுவணுங்க ஃப்ரெண்ட்ஸ். எந்த மீனுமே நம்ம உப்பு போட்டு கழுவும் போது தான் அதிலோட மீனோட அழுக்கு சுத்தமாக போகும். அதில் இருக்கிற நமக்கு அந்த பேட் ஸ்மெல்லெல்லாம் நமக்கு அதிகமாக குழம்புல வராது. அதனால் லாஸ்ட்டாக நம்ம என்ன செய்யணும், உப்பு போட்டு நல்லா கழுவிக்கணும். நம்ம இந்த மாதிரி கழுவும் போதே அதில் இருக்கிற ஒன்று ரெண்டு அழுக்கு இருந்தால் நம்ம சுத்தமாக இப்போ நம்ம நல்லா கழுவி எடுத்துக்கலாம். பாருங்கள், இது மாதிரி நல்லா செக் பண்ணி கழுவி எடுத்தாச்சு. இப்போ கடைசியாக நம்ம உப்பு போட்டு கழுவ போகிறோம். மீன் குழம்புன்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மீனும் ஒவ்வொரு மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி நாம் வைக்கிறது சங்கரா மீன் குழம்பு. இது எந்த மாதிரி வைக்கலாம் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், லாஸ்ட்டாக நம்ம உப்பு போட்டு கழுவ போகிறோம். இதை நல்லா சுற்றி விடுங்க, இப்படி உப்பு போட்டு பெரட்டி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி மீன் குழம்பு வைப்பாங்க. இப்போ நாம் இந்த வீடியோவில் நாம் எப்படி வைக்க போகிறோங்கிறத நம்ம பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் நீங்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா மீனை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு, நம்ம எப்படி சூப்பராக காரசாரமாக குழம்பு வைக்க போகிறோங்கிறத பற்றியும் தான் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் மறக்காமல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், நம்ம க்ளீனிங் ப்ராசஸ் முடிஞ்சாச்சு. அடுத்தது நம்ம குழம்பு எப்படி வைக்க போகிறோங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம்.
அதுக்கு பார்த்தீங்கன்னா தேவையான பொருட்களை நம்ம முதல்லயே அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாம். சின்ன வெங்காயம் கொஞ்சம் உரித்து வச்சுருக்கோம். பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு தக்காளி, ரெண்டு ஸ்பூன் மிளகாய்த்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சத்தூள், உப்பு இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். இதில் மெயின் இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா புளி. இதை நான் தனியாக அப்புறமா உங்களுக்கு எவ்வளோ எடுத்து வைக்கிறேங்கிறத காட்டுறேன். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மிக்சி ஜாரில் சின்ன வெங்காயம் கொஞ்சமாக எடுத்திருக்கேன். கூடவே ரெண்டு தக்காளி பழம், பூண்டு, இது எல்லாத்தையும் நம்ம நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்து வச்சுக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு இதெல்லாம் முன்னாடியே ரெடி பண்ணி வச்சுட்டோம்னா சமைக்கும்போது ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ நாம் மீன் சட்டியை அடுப்பில் வச்சு நல்லா சூடானதுக்கப்புறமா ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் சூடானதுக்கப்புறமா கொஞ்சமாக கடுகு உளுந்தம்பருப்பு, கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், கால் டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, இது எல்லாத்தையும் நல்லா எண்ணெயில் பொரிய விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு பெரிய வெங்காயம் அதையும் நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கொத்து கறிவேப்பிலை அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா வதக்கி விடுங்க. எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். கூடவே கொஞ்சம் பச்சை மிளகா போட்டிங்கன்னா நல்லா பச்சை மிளகாயோட ஃப்ளேவர் நமக்கு குழம்புக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் ஒரு நாலு மிளகாய் ரெண்டாக கீத்தல் போட்டதை நம்ம அடுத்தது இதில் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் கொஞ்சமாக வதங்கிடுச்சு பாருங்கள். அடுத்தது பச்சை மிளகாய் சேர்த்திக்கிறேன். இதையும் கொஞ்சமாக நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா பொன்னிறம் ஆகிற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி விடணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த அளவுக்கு பாதி அளவு வெந்ததுக்கப்புறமா வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம இதில் ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திக்கலாம். இதுவும் நல்லா வாசமாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா புளிக்கரைசல்லையே மிளகாய்த்தூள், குழம்பு மிளகாய்த்தூள் இது எல்லாத்தையும் சேர்த்துக்குவாங்க. நாங்கள் அப்படி இல்லை. இந்த வீடியோவில் நாம் எப்படி செய்ய போகிறோன்னா எண்ணெயில் மிளகாய்த்தூள், மல்லித்தூள் எல்லாம் சேர்க்க போ சேர்த்து வதக்க போகிறோம். அந்த பச்சை வாசம் போகிற அளவுக்கு. பார்த்தீங்கன்னா அடுத்தது இஞ்சி பூண்டு சேர்த்ததுக்கப்புறமா நம்ம ஒரு தக்காளி பழம் சேர்த்திக்கிறோம். கூடவே அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், இந்த வெங்காயமெல்லாம் வதங்குறதுக்கு தேவையான அளவு உப்பு. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விடலாம். இந்த தக்காளியெல்லாம் நல்லா வெந்து வரட்டும் ஃப்ரெண்ட்ஸ். அது வரைக்கும் இதை நல்லா வதக்கி விடுங்க. நம்ம எவ்வளோ ஹீட்டாக வச்சாலும் சட்டி மண் சட்டிங்கிறதுனால ஹீட் அதிகமாகும். அப்பப்போ நம்ம ஹீட்டுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் ஸ்லோ பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், அடுத்தது நம்ம இந்த எண்ணெயிலேயே ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், ரெண்டு ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். காரம் அதிகம் தேவைப்படாதுங்கிறவங்க ஒன்றரை ஸ்பூன் ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்தா போதும். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நல்லா ஆயிலில் வதக்கி விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
பாருங்கள், எந்த அளவுக்கு வதக்கி வந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற வெங்காயம், பூண்டு, தக்காளி அரைச்ச பேஸ்ட்டை இதில் சேர்த்திக்கலாம். இதையும் நல்லா வதை கலந்து விடுங்க. இது கூட கொஞ்சமாக மிக்சியில் தண்ணி சேர்த்து ஊற்றிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நல்லா கலந்து விட போகிறோம். கூடவே கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்குங்க, அதிகமாக சேர்க்க வேண்டாம். நம்ம ஏன்னா புளிக்கரைசல் கரைச்சி ஊற்ற போகிறோம், அதனால் நான் அதிகமாக இப்போ தண்ணி சேர்க்கலை. இந்த மசாலாவோடு சேர்த்து நம்ம இதை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஏற்கனவே நான் கொஞ்சமாக வெங்காயம் வதங்குறதுக்கு தான் உப்பு போட்டிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்க போகிறேன். நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம இதுக்கு தேவையான அளவு புளி எடுத்துக்க போகிறோம். ஐம்பது கிராமுக்கும் கொஞ்சம் அதிகமாக. இந்த அளவு புளி எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இதில் நம்ம தண்ணி கலந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். அது வரைக்கும் இந்த குழம்பு கொஞ்சம் கொதிக்கட்டும், பச்சை வாசம் போகட்டும். இது மட்டும் இல்லை, இனி நம்ம நல்லா புளி கரைசலை ஊற்றி நல்லா கொதிக்க விட போகிறோம். பாருங்கள், புளியை கரைச்சிட்டு வந்தாச்சு. புளி கரைசலை சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா கலந்து விடுங்க. இப்போ நல்லா கலந்துக்கிட்டு ஒரு தடவை கூட நம்ம செக் பண்ணிக்கலாம் உப்பு இருக்குதா இல்லையான்னு. நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா கொதி வரட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். மேலால் வாசத்துக்காக நான் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நான் மூடி வச்சு நல்லா கொதிக்க விட போகிறேன். ஒரு ஏழு நிமிஷம் ஆயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ நாம் ஒரு தடவை கூட கலந்து விட்டுக்கிட்டு உப்பு தேவைப்படுதா இல்லையான்னு நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். தேவைப்பட்டால் நம்ம கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கொதி வந்துடுச்சு. உப்பு கொஞ்சம் கலந்து விட்டுட்டு இப்போ இதில் மீனெல்லாம் நம்ம சேர்க்க போகிறோம். நம்ம கழுவி எடுத்து வச்சுருக்கிற சங்கரா மீனை இதில் ஒவ்வொன்றா நம்ம சேர்த்துக்க போகிறோம். மீன் வந்து மீன் குழம்பு வந்து நீங்கள் வெறும் இந்த புளிக்கரைசலை எவ்வளோ நேரம் வேணாலும் கொதிக்க விடலாம். ஆனால் மீன் போட்டதுக்கப்புறமா அதிக நேரம் கொதிக்க விடாதீங்க. அப்போ மீனெல்லாம் உடஞ்சிடும், கரைஞ்சிடும். அதனால் ஒரு அஞ்சு நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் கூட வச்சு நீங்கள் மீன் குழம்ப மீன் வேக விடலாம்.
பாருங்கள், இப்போ நம்ம எல்லா மீனையும் இதில் சேர்த்தாச்சு. ரொம்ப போட்டு கிளறி மீனை உடைய விடக்கூடாது. அதனால் இந்த மாதிரி கொஞ்சமாக அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி நம்ம மீனெல்லாம் முங்குற மாதிரி விட்டுக்கணும். இந்த அளவுக்கு முங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வைக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் பிரிஞ்சு நம்ம காரசாரமான சூப்பரான நம்ம சங்கரா மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், பார்க்கவே ரொம்ப அருமையாக இருக்குது. உங்களுக்கே தெரியும் மீன் குழம்பு எந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்குங்கிறது. பாருங்கள், மீன் ஒன்று கூட உடையலை. இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா நம்ம மீன் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். நம்ம மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா நம்ம சூடான சாப்பாட்டோடையும் அந்த அதே சங்கரா மீன் வறுவலோடையும் சாப்பிடும்போது வேறு லெவல் டேஸ்ட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டில் தான் இது வரைக்கும் நான் வீடியோ மேலும் மேலும் போட்டுக்கிட்டு வந்துட்டுருக்கேன். இனிமேலும் உங்கள் சப்போர்ட் எப்பவும் எனக்கு தேவை தேவை. அதனால் நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.